உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஒரு கையெழுத்துக்கு நாலு லட்சமா? கல்லா கட்டிய அரசு அதிகாரி, காட்டிக் கொடுத்த கான்ட்ராக்டர், பொறி வைத்த விஜிலன்ஸ், பணக்கட்டுகளுடன் சிக்கிய பொறியாளர். சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கந்தசாமி. கான்ட்ராக்டரான இவர் Tiruppur மாநகராட்சியில் சாலை போடும் பணியை ஒப்பந்தம் எடுத்து செய்து வருகிறார். தற்போது ஒரு கோடி மதிப்பிலான சாலை அமைக்கும் பணியை கந்தசாமி மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் இந்த பணிக்கான பில்லில் கையெழுத்து போட்டு பாஸ் செய்வதற்கு Tiruppur மாநகராட்சியின் நான்காவது மண்டலத்தில் இளநிலை பொறியாளராக பணியாற்றி வரும் சுரேஷை கான்ட்ராக்டர் கந்தசாமி அணுகியுள்ளார். அப்போது ஒரு கையெழுத்து போட்டு பில் பாஸ் செய்வதற்கு மாநகராட்சியின் இளநிலை பொறியாளர் கான்ட்ராக்டர் கந்தசாமியிடம் நான்கு லட்சம் ரூபாய் லஞ்சமாக கேட்டுள்ளார். லஞ்சம் தரவில்லை என்றால் பில் பாஸே ஆகாது என்று எச்சரிக்கை செய்துள்ளார். இதனால் வேறு வழியின்றி முதற்கட்டமாக கான்ட்ராக்டர் கந்தசாமி மாநகராட்சியின் இளநிலை பொறியாளரான சுரேஷிற்கு கடந்த வாரம் இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சமாக கொடுத்துள்ளார். பில்லில் கையெழுத்து போட்ட பிறகு மீதமுள்ள இரண்டு லட்சத்தை கொடுப்பதாக கூறியிருந்த நிலையில் கூறியபடி நான்கு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தால்தான் பில்லை பாஸ் செய்ய முடியும் என்று கூறி கான்ட்ராக்டர் கந்தசாமியிடம் மாநகராட்சி பொறியாளர் சுரேஷ் கரார் காட்டியுள்ளார். இதனால் கான்ட்ராக்டர் கந்தசாமி மாநகராட்சி பொறியாளர் சுரேஷுக்கு முடிவு கட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கான்ட்ராக்டர் கந்தசாமியிடம் ரசாயனம் தடவிய ஒரு லட்சம் ரூபாய் நோட்டுகளை கொடுத்து லஞ்சம் கேட்ட மாநகராட்சி பொறியாளர் சுரேஷிடம் கொடுக்க கூறியுள்ளார். இதனையடுத்து கான்ட்ராக்டர் கந்தசாமி ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை மாநகராட்சி பொறியாளர் சுரேஷிடம் அலுவலகத்தில் வைத்தே வழங்கினார். அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜேஷ் மற்றும் ஆய்வாளர் சசிரேகா உள்ளிட்ட போலீசார் பொறியாளர் சுரேஷை கையும் களவுமாக கைது செய்தனர். மேலும் அவரிடம் கொடுக்கப்பட்ட லஞ்ச பணம் இரண்டு லட்சத்தையும் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட மாநகராட்சி பொறியாளர் சுரேஷ் மீது வழக்கு பதிவு செய்து அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசித்து வருகின்றனர். சாலை போடும் பணிக்கான பில்லை பாஸ் செய்வதற்கு கான்ட்ராக்டரிடம் லஞ்சம் வாங்கிய Tiruppur மாநகராட்சி இளநிலை பொறியாளரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkeeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.